3 ஆண்டு ஆட்சி முனியாண்டியை சாட்சி.
யார் முனியாண்டி?
முனியாண்டி தெரியாது உனக்கு? எங்க பக்கத்து வீட்டுக்காரர் தான்.
பக்கத்து வீட்டுக்காரரா?
ஆமா, ஃபுல்லா குடிச்சிட்டு இருப்பாப்புல. அதுவே எங்களுக்கு சாட்சி பத்தாது.
ம்.
அவரே
இல்ல, அப்ப 3 வருஷத்துக்கு முன்னாடி அவர் குடிக்கலையா?
3 வருஷம் முன்னாடி குடிச்சாரு.
ஆ.
அப்ப பார்ட் டைமா குடிச்சிருந்தாரு, ஃபுல் டைமா குடிச்சிட்டு இருக்காரு.
இப்போ ஃபுல் டைம்.
3 ஆண்டு ஆட்சி முனியாண்டியை சாட்சி. அதான் அது. வேற என்ன?
ஒருத்தர் குடிச்சுக்கிட்டே இருக்காருங்கிறது எப்படி ஒரு ஆட்சியுடைய பெருமையா இருக்கும்?
இது மட்டும் கிடையாது, இன்னும் பல சாதனைகளை சொந்தமா நாங்க வச்சுட்டு தெரிஞ்சுக்கிறது.
3 வருஷத்துல
ஆமா, சொல்லட்டுமா?
சொல்லுப்போம்.
இந்த 3 ஆண்டுக்கான ஆட்சிக்கான சாதனை இருக்கு, சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
சொன்னா ஒரு நாள் போதாது, இந்த நாள் பத்தாது, அதனால சொல்லாம இருக்கேன்.
இல்ல, உன்னையாவது சொல்லு, ஒரு நாள் நான் சொல்ல வேணாம், உன்னை சொல்லுங்க.
ஒண்ணுதானே, திடீர்னு கேட்டா அப்படி சொல்றது இருக்கு.
ம்.
3 ஆண்டு என்னென்ன பண்ணிருக்கு தெரியுமா?
சரி, சமூக நீதின்னு சொல்றீங்களா இல்லையா? சமூக நீதிக்கு என்ன பண்ணீங்க?
சமூக நீதினாரு, சமூக நீதிக்கு நாங்க பண்ணாததே கிடையாது.
ம்.
சமூக நீதினாலே நாங்க தான். உனக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தெரியுமா, முதலமைச்சர் பதவியேற்ற உடனே நான் வந்து ஒரு வீட்டுல போய் காபி சாப்பிட்டார்.
ம். ம். ஆமா.
நரிக்குறவர் வீட்டுல போய் காபி சாப்பிட்டாரு, டிஃபன் சாப்பிட்டாரு.
ம். ம்.
பாத்தியா பாக்கலையா?
ஏன் சோறு அவங்க வீட்டுல போடலையா?
அப்படி கிடையாது, போய் சாப்பிட்டாரா இல்லையா?
சமூக நீதினா அது இல்ல. வேங்க வயல் தெரியுமா? ஞாபகம் இருக்கா?
வேங்க வயல. ஆமா, வேங்க வயலு.
வேங்க வயல்ல யார் குற்றவாளி?
வேங்க வயல குற்றவாளி தேடி இருக்கான்.
தேடி இருக்கு எத்தனை வருஷமா?
இப்பதான் டெஸ்ட் அனுப்பி இருக்கு. சும்மா ஒண்ணும் கிடையாது. எங்க ஆட்சியில 3 வருஷத்துக்குள்ள 2 வருஷத்துக்குள்ள அதை கண்டுபிடிச்சிருவோம்.
சரி, முன்னாடி இப்ப ஒரு கோயிலுக்குள்ள ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை விடல, என்ன வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணுவாங்க?
சரி,
ஜெயலலிதா கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்காங்க?
ஜெயலலிதா கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்க? எங்கிட்ட கேட்டால் நாங்க எப்படி சொல்லுவோம்?
ஒரு போலீஸோட உள்ள அனுப்பிடுவாங்க.
ஆ சரி, ஆமா ஆமா,
பண்ணிருக்காங்களா இல்லையா? ஐயா கருணாநிதி அவரோட கவர்மெண்ட்லயும் அதான் நடந்துச்சு.
சரி.
ஐயா எம்ஜிஆரோட கவர்மெண்ட்லயும் அதான் நடந்துச்சு.
இப்ப நாங்க என்ன பண்ணணும்? இப்ப
இப்ப நீங்க கோயிலே எடுத்து சீல் போடுறீங்களே,
கோயிலை சீல் பண்றது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னு வச்சுக்க, கோயிலே கூடாது என்பதற்காக அல்ல, அது கும்பிடுறவங்களே இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக இல்ல, அதுக்காகவே வந்து நாங்க
என்ன? ம். நான் கேட்கறது ஏன் உங்களை உள்ள விடல பட்டியல் மக்களை? அதுதான் கேள்வி.
உள்ள விடக்கூடாதுங்கிற எண்ணம் கிடையாது. தேவையில்லாத பிரச்சனையை தவிர்க்கலாமே அப்படிங்கிறதுக்காக கோயிலை போட்டு சீல் வச்சிருக்கோம்.
சரி, அதெல்லாம் போயிட்டு
தேவைப்பட்ட எதை வேணாலும் போட்டு எப்படி வேணாலும் சீல் வைப்போம். நான் வந்து இந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் மட்டும் நாங்கள் சொல்லிட மாட்டோம். மட்டும்
சமூக நீதி கண்காணிப்பு குழுன்னு ஒரு குழு போட்டீங்க, ஞாபகம் இருக்கா?
ஆமா, ராமி சார். ம் ம் ஆமா ஆமா.
உங்க ஐயா சுப்பாவி ஐயாவோட தலைவரா போட்டீங்கல்ல, அவர் வேங்க வயலுக்கு போனாரா?
ம்
போனாரா?
அவர் அந்த நேரம் கொஞ்சம் அந்த பாட புத்தகத்துல பேர் எழுதுறதுல கொஞ்சம் பிஸியா இருந்தாரு.
சேலத்துல இப்போ ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, அதுக்கு போனாரா?
அவருக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்லாம அவருக்கு ஒரு சீமான திட்டுறது, இந்த சீமான திட்டுறது, இந்த வேலையிலேயே அவர் குறியா இருக்காரு.
சரி, அந்த குழு என்னதான் பண்ணுச்சு?
இந்த குழு வந்து ஒன்றும் பண்ணாது. எத்தனை வாட்டி சொல்றது, இது மட்டும் சாதனை கிடையாது, இன்னும் ஏகப்பட்ட சாதனை இருக்கு.
ம். சரி, சமூக நீதியை விட்டுருவோம்.
நீ இந்த மாதிரி கேள்வி கேட்காத முதல்ல.
சரி, சமூக நீதியை,
சமூக நீதி ஒழிச்சு கட்டியிருக்கீங்க, அதை ஒழிச்சு கட்டுறதையும் முதல் வேலையா பார்த்துட்டு இருக்கோம்.
சரி, சமூக நீதியை ஒழிக்கிறது தான் உங்களுடைய முதல் வேலையே.
ம் ஆமா, முதல் 3 ஆண்டு ஆச்சு முனியாண்டியே சாட்சி அவனை அதுக்கு உயிரோட வச்சிருக்கேன். இன்னும் கொஞ்ச நாளா சுத்துருவேன்.
ஐயா சரி, அது போயிட்டு போகுது.
ம் நீட் தேர்வு அதை விடு, நீட் தேர்வு ரத்து போடு.
நீட் தேர்வு ரத்து பண்றோம்னு சொன்னீங்களா இல்லையா?
எங்க ஆளை பத்தின ஒரு செங்கலை தூக்கிட்டாலே வேற எப்ப பார்த்தாலும் அதுக்கு பதில் இருக்கா அவன்கிட்ட?
அது நான் தான் பதில் கேட்கணும், எதுக்கு அதை தூக்கிக்கிட்டு?
அத கிறுக்கா சும்மா அலைவாங்க. ஒரு செங்கல் வந்து எய்ம்ஸ் வரல கொண்டு வரலங்கிற கேட்டு நீதி கேட்டு அலைஞ்சுக்கிட்டு இருக்காரு.
நீட் தேர்வு ரத்து என்ன?
அது மட்டும் கிடையாது,
நீட் தேர்வு ரத்து என்ன?
நீட் தேர்வு ரத்து ரகசியம் எங்கள்கிட்ட மட்டும்தான் தெரியும். அப்படி
இப்ப காங்கிரஸ் போட்டு போடுங்க, அதை நீட் தேர்வு ரத்து நீங்க அதான் ரகசியமா?
இப்ப காங்கிரஸ் ஓட்டு போட்டா நீட் தேர்வு ரத்துன்னு சொல்லுவோம்.
ம்.
ஏன்னா அப்புறம் மறுபடியும் அடுத்த தேர்தலில் சட்டமன்றத்தில் 2 வருஷத்துல அதுல திமுக கூட்டணி போட்டு போட்டீங்கன்னா நீட் தேர்வு ரத்து பண்ணணும்னு சொல்லுவோம்.
சரி.
இப்படியே சொல்லிக்கிட்டே தான் இருப்போம். நீட் தேர்வு நடந்துட்டே தான் இருக்கும். அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது.
உங்க சாதனை துப்பாக்கி, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு ஞாபகம் இருக்கா?
இதெல்லாம் எங்க சாதனையில வருது. ஆமா, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு. ஆமா, அது வேற.
ஞாபகம் இருக்கா?
சரி, ஆமா சொன்னாங்க.
ஸ்னோலின்னு ஒரு பொண்ணெல்லாம் கொன்னாங்க, ஞாபகம் இருக்கா? அவங்க அந்த ஆபீசர் மேல என்ன குற்றவியல் நடவடிக்கை எடுத்திருக்கீங்க?
அந்த ஆபீசர் மேலேன்னு சொல்ல முடியாது. பொதுவாக அதுல வந்து குற்றப்பத்திரிகை நிறைய பேர் மேல தாக்கல் பண்ணியிருக்காங்க. அது யார் மேலேயுமே எந்த இதுவுமே நாங்கள் ஆக்ஷன் எடுக்கல. இதுவும் எங்க சாதனையில வருது.
இது உங்க சாதனை.
ஆமா, எடுக்க மாட்டோம். ஆனா நாங்க என்ன சொல்லி வந்தோம் தெரியுமா? என்ன சொல்லி வந்தோம்? வந்த உடனே இதுக்கு காரணமான எல்லாத்தையும் தூக்கி உள்ள வச்சு என்ன பண்றேன்னு பாருங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம். சொன்னீங்க, என்ன பண்ணீங்க?
பண்ணுவோம், இனிமே பண்ணுவோம்.
என்ன?
கடைசி 5 வருஷத்துக்கு ஒரு 2 நாள் முன்னாடி வந்து எப்படி ஜி 200 ரூபாய் இது சிலிண்டர் விலையை குறைச்சாரு, அது மாதிரி எல்லாமே கடைசி 2 நாள் இருக்கும்.
ம்.
டக் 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 டக்னு இருக்கும்.
சரி, ஓகே, அதையும் விட்டு பெண்களுக்கு என்ன பண்ணீங்க?
கடைசி வரைக்கும் எந்த பதிலும் வராது. பெண்களுக்கு என்ன பண்ணுமா? ஓசியில ஃபர்ஸ்ட் விட்டா என்ன
ஓசில பஸ்ஸா? அது பெண்களுக்கான பஸ், அது என்ன ஓசில பஸ்? அது எங்க உரிமை அப்படி நீங்க தானே சொன்னீங்க.
அது இதெல்லாம் எங்க சார் எங்க அண்ணன் போல இருக்குன்னு சொல்லுவாங்க, அண்ணன் ஓசின்றாங்க.
ஒரு அண்ணன் போல இருக்கிறீங்க அப்படின்னு.
அதுதான் எங்க ஆட்சியோட சாதனை. அது இல்ல, நேற்று கூட 2 சக்கரம் கலந்து போய் ஒரு பஸ் படுத்துருச்சு.
சரி, அந்த பஸ் தரமா இருக்கா? ஆமா, டிரைவர் சீட்டே விழுது, புடுங்கி விழுது.
அதை தூக்கி அதுக்கு அப்புறமும் படிக்கட்டு கலந்து விழுந்துச்சு. இது இன்னொரு இதுல பாத்தியா நீ? இதெல்லாம் சாதனைகள் வருது.
இதுதான் திராவிடம், எல்லாமே திராவிட மாடல் சார்.
இதான்ப்பா ஒரு பஸ்ல சாதாரண பயணம் பண்றதுங்கிறது மனித எல்லாரும் பண்றது. த்ரில்லிங்கோடய உயிரோட வீடு போவோமா மாட்டோமான்னு த்ரில்லிங் போறது இருக்குல்ல, அது வந்து அந்த ஆமா, நீங்க அந்த அந்த ஸ்டாலின் பஸ் அப்படிதான் சொல்லுவார் உதயநிதி ஸ்டாலின் சொல்லுவாரு.
அட்வென்ச்சர் மாதிரி ஒரு பயணத்தை கொடுக்குறீங்க.
அதை ஏறி உட்காந்துட்டீங்கன்னா நீங்க உசுரோட வீடு போகலாம் மாட்டீங்களாங்க, திக் திக்குன்னு சொல்லுங்க. எது எப்போ கலந்து விழுன்னு தெரியாது.
சரி, அதை விடுவோம்.
ஆமா, இதுவும் சாதனை வருது. அதுக்காக சொல்றேன்.
குடும்ப தலைவிகளுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறேன் நீங்க, தகுதியுள்ள பெண்களுக்கு அப்படின்னு சொல்லி பாதி பேருக்கு தான் கொடுத்துருக்கீங்க.
இன்னும் எல்லாரும் கொடுத்துருக்கோம்ல, பாதி பேருக்கு தான் கொடுப்போம்னு சொன்னா நீ ஓட்டு போடுவியா? அதனாலதான் எல்லாரும் கொடுப்போம்னு ஏமாத்துனது. அதுக்கு முன்னால ஒண்ணு சொன்னுவேன், பேங்க்ல நகையெல்லாம் வச்சுட்டு எல்லாம் வெயிட் பண்ணுங்க, நாங்க வந்தவங்க திருப்பி கொடுத்துருவோம். நல்லா கேட்டியா நீ?
இன்னும் வெயிட் தான் பண்ணிட்டு இருக்காங்க.
கடைசி வரைக்கும் வெயிட் பண்ணி அவ்வளவுதான், திருப்பலாம் முடியாது, அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. இதெல்லாம் எங்க சாதனை.
சரி, நீங்க அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது காவல் நிலையங்கள் வந்து சாத்தானுடைய கூடமா மாறி வருது. நீங்க பிபிசி சொல்லுது ஏப்ரல் 5ல இருந்து ஏப்ரல் 16 வரைக்கும் 4 லாக்அப் நடந்திருக்கு.
ஆமா, பிசாசோட கூடாரமா மாறிடுச்சு இப்ப அப்படின்னு சொல்ல வரியா?
ஆமா,
இது லாக்அப் டெத்துங்கிறது ஜெய்பீம் படத்தை பார்த்து எங்க முதலமைச்சர் அழுதார பாத்தியா?
அது அழுதுட்டு போறாரு. இப்படி உண்மையா நடக்குது.
லாக்அப் டெத்துக்காக
ஜெயராஜ் பெலிக்ஸுக்கு கொதிச்சு இப்ப ஏன் கொதிக்கல?
ஜெயராஜ் பெலிக்ஸ் கொளுச்சதை விட ஜெய்பீம் படத்துல மணிகண்டனுக்காக குதிச்சாரு. அதை நீங்க கவனிக்கணும். அதை பார்த்து அதுல தூக்கம் இல்லாம இருந்தாரு. லாக்அப் டெத்துக்கு எதிரானவர் தான். இது எங்க ஆட்சியில் நடந்தா கண்டுக்க மாட்டேங்க ஒழிய மற்றபடி படத்துல வர்றதுக்கெல்லாம் நாங்க அதுக்கு கரெக்டாக அவருக்கு லெட்டர் எழுதிடுவோம் இயக்குனருக்கு. ஆமா, அந்த மாதிரி நீங்க நல்லா படம் எடுத்திருக்கீங்க, இன்னும் ஏகப்பட்ட வரை கொள்ளுவோம், நீங்க இதே போல வரிசையா படம் எடுக்க அப்படின்னு.
சரி, பல்வீர் சிங்னு ஒரு ஒரு இருந்தார் ஞாபகம்.
பல் புடுங்கி பல்வீர் சிங் வச்சிருக்கோம்ல.
அவருக்கு என்ன கொடுத்தீங்க? என்ன கொடுத்தீங்க?
அவருக்கு சஸ்பெண்ட் என்னது அது என்ன சொல்றாங்க, டிரான்ஸ்ஃபர் பண்ணி தான் பதவி கொடுத்தோம், வேற இடத்துக்கு மாற்றி பதவி கொடுத்தோம்.
உயர் பதவி கொடுத்து அனுப்பிவிட்டீங்க.
அது கரெக்டாக இருக்கும். திராவிட மாடல்ல வருது. 3 ஆண்டு என்னடா சாட்சி முனியாண்டிய சாட்சி, இதே ஸ்லோகன்.
இது என்ன இது வரைக்கும் என்ன உருப்படியா ஒண்ணு பண்ணிருக்கோம்னு என்ன? பத்தாவதுக்கு விகடன்ல போன வாரம் வந்து தள்ளாடும் தமிழகம், கஞ்சா எல்லா இடங்களையும் பெருகிருச்சு அப்படின்னு சொல்றேன்.
அதை விட பெரிய முக்கியமான விஷயம் இன்னொன்று கவனிச்சியா? முக்கியமான விஷயம் பேசாம இருக்கேன் நீ இவ்வளவு நேரம். இப்போ எங்க சாதனை முக்கியமான, போன வாரம் மட்டும் 100 கிலோ கஞ்சா பிடிச்சிருக்கோம்.
3 தடவை கஞ்சா எப்படி இவ்வளவு புலந்துச்சு, எப்படி வந்துச்சு?
அதை கேட்கக்கூடாது. நீ 100 கிலோ கஞ்சா பிடிச்சி இந்த ஒரு தீக்குள்ள தூக்கி போட்டாங்க பாத்தியா இல்லையா?
தமிழ்நாட்டுல கஞ்சா கிடைக்காத இடமே இல்லை அப்படிங்கிறது தமிழ்நாடு மாறி போயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க.
மாறி அதை கொண்டு வந்திருக்கோம்னா அது திறமை இது. ஏ எதுக்கு முன்னாடி ஏதாச்சும் வேலை இருந்துச்சா? நீ சும்மா குறை சொல்லணும்னு சொல்லக்கூடாது. நீ மக்கள் எல்லாம் சந்தோஷமா இருக்காங்க, மக்கள்லாம் மகிழ்ச்சியா இருக்காங்க.
ஆட்சியே குறையாதாங்க இருக்கு.
இது விட்டுருக்க, ஃப்ரீயா விட்டுருக்காங்க.
என்ன மகிழ்ச்சியா இருக்கு?
அவன் குடிக்கிறான், அவன் கஞ்சா அடிக்கிறான்.
சொத்து வரி உயர்ந்து போச்சுன்னு சொன்னீங்க. நீங்க ஆட்சிக்கு வந்தா சொத்து வரியை உயர்த்துனீங்க.
ஆமா
மின் கட்டணத்தை பார்த்து எனக்கு சாக்கடிக்கிற மாதிரி இருக்குன்னீங்க.
சொன்னோம்.
அப்புறம் நீங்களும் வந்து மின் கட்டணத்தை உயர்த்துனீங்க.
ஆமா, இப்ப நீ ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். முந்தி கரண்ட் 12 மணி நேரம் போய்க்கிட்டு இருந்துச்சு, இப்ப 2 மணி நேரம் தான் அமர்த்துறோம்.
ஆமா,
எப்பயாச்சும் தானே கரண்ட் போகுது. அதை பார்க்கணும், கரண்ட் பில் கட்டுறதை பார்க்கக்கூடாது. வந்து இது போக மக்கள் வந்து எல்லாரும்
முன்னாடி முன்னாடி 2 மணி நேரம் போச்சு, இப்ப 12 மணி நேரம் போகுது. மாத்து கரண்ட் போது
இப்ப கரண்ட் போறது பிரச்சனை இல்லை. நீ லைட் போடத்தான் பயப்படுவியா கரண்ட் பில்ல பயந்துக்கிட்டு? நாங்களே இப்ப கரண்ட் கட்டுப்பாடுக்குள்ள கொண்டு வந்துட்டோம். கரண்ட் பில் கம்மியா இருந்தாலும் இஷ்டத்துக்கு போட்டு ஓட்டிக்கிட்டீங்க. கரண்ட் பில் ஏற்றியாச்சு. இப்ப என்ன பண்ணுவேன், ஆட்டோமேட்டிக்கா லைட் போடுற ஃபேன் போடுற யோசிப்பேன்.
இப்போ மின் சிக்கனம் தேவை சிக்கனம்ங்கிறத கொண்டு வரீங்க.
கொண்டு வந்தோமா இன்னும் இன்னும் மறுபடியும் இது முடியட்டும், இந்த பாராளுமன்ற தேர்தல் முடியட்டும். அடுத்த வருஷம் இன்னும் இருக்கு, இன்னும் ஏற்ற வேண்டிய ஏத்தலாம் இன்னும் இருக்கு.
ஒரே சரி, எல்லாத்தையும் விட்டுருவோம்.
அப்பதான் இந்த 1000 ரூபாயெல்லாம் கொடுக்க முடியும்.
ஒரே ஒரு நல்லது, ஒரே ஒரு நல்லது.
ஒரே ஒரு நல்லதான். திடீர்னு எங்க தந்து நல்லது கேட்டா என்ன சொல்றது? சொல்றேன் பாருப்பா, என்ன சொல்றது? செந்தில் பாலாஜி ஜெயிலுக்கு அனுப்பணும்ல.
செந்தில் பாலாஜி எங்க கேட்கிறீங்களா?
இல்லப்பா, அவர் இடி எடுக்க போராடி இருக்கணும். இது ஒரு நல்லது பத்தாத நாட்டுக்கு நாங்க செஞ்சது.
செந்தில் பாலாஜிய முதல்ல குற்றவாளின்னு சொன்னது யாரு? ஊழல் குற்றவாளின்னு சொன்னது யாரு?
இப்ப ஜெயில புடிச்சு போட்டுருக்குது யாரு?
ஊழல் குற்றவாளின்னு சொன்னது யாரு?
நாங்க போட்ட கேஸ் எல்லாம் உள்ள போயிருக்காரு தெரியுமா?
அதுதான் நானும் சொல்றேன்.
சிட்டிங் அமைச்சரே உள்ள அனுப்புற தகுதி எங்களுக்கு மட்டும்தான் இருக்கு. சும்மா புரியாம பேசிட்டு எந்த கட்சியிலேயாச்சும் பண்ணுவாங்க அது? நாங்களே கேஸ் போட்டு
சரி, இப்பதான் ஞாபகம் வருது. அதிமுக இருக்கிற அத்தனை பேர் குற்றம் செஞ்சிருக்காங்க. ஆளுநர்கிட்ட கொண்டு போய் ஒரு பட்டியல் கொடுத்தீங்கல்ல, எத்தனை பேர் மேல நடவடிக்கை எடுத்தீங்க?
ஆளுநரே அதை படிச்சு பார்க்கலாமா? கிழிச்சு போட்டு கீழே போயிட்டாரு. அவர் எங்க ஆக்ஷன் எடுக்கிறது? அது மட்டும் கிடையாது, கொடநாடு கொலை வழக்கு வேற விசாரிக்க வேண்டியிருக்கு.
சரி, என்ன எங்க விசாரிக்கலையே,
நீ மறந்துட்டு நான் எடுத்து கொடுக்குறேன் பாருங்க. கொடநாடு கொலை வழக்கு வேற விசாரிக்க வேண்டியிருக்கு. ஏகப்பட்ட வேலை இருக்கு எங்களுக்கு. இடையில வந்து கேள்வி கேட்டு கடைசி வரைக்கும் பரபரப்பு மட்டும் தான் இருக்கும், பண்ற ஒண்ணு இருக்காது.
எதையாச்சும் ஒண்ணு பண்ணுங்கன்னு நாங்களும் சொல்றோம்.
எல்லாத்துக்கும் குழு குழு குழுன்னு போட்டுட்டே இருப்போம். ஆனா நாங்க ஜப்பான் போயிருவோம். அப்புறம் இன்னொரு நாடு என்ன, நானே எல்லாத்தையும் எடுத்து கொடுக்க வேண்டியிருக்கு.
சரி, இப்ப ஜப்பானு அதுக்கெல்லாம் துபாய்க்கெல்லாம் போய் முதலீடுகளை ஈர்த்துட்டு வர முடியல, என்னத்தை ஈர்த்துட்டு வந்தீங்க?
ஈர்த்துட்டு வந்து கொடைக்கானலுக்கு போயிருக்கோம். இப்ப அங்கிருந்து குளிர்காத்தை ஈர்த்துட்டு வர்றாங்க.
கொடைக்கானல்.
இங்க வெயில் அடிக்குதுன்னு.
அப்ப ஜப்பானுக்கு துபாய்க்கு போனது கொடைக்கானலுக்கு போனது ஒண்ணா?
ஜப்பான் போனது புல்லட் ரயில் பார்க்க போனது.
புல்லட்.
ஆமா, அது போய் எப்படி எவ்வளவு வேகத்துல போகுதுன்னு பார்த்துட்டு வந்து மெட்ரோ புல்லட்டா மாத்துறது திட்டம். ஜியும் எங்க முதலமைச்சர் சேர்ந்து கொலாப்ஸுங்க வருது. அது தெரியுமா தெரியாதா?
ரைட்டு, நீ உருட்டு.
அகமதாபாத் என்னது, குஜராத்ல இருந்து நேரடியா ராமநாதபுரத்துக்கு புல்லட் ட்ரெயின் வருது.
அடுத்து
நேரா ஒரு வண்டி ஏறணுமா, 1 ஹவர்ல வீட்டுக்கு போயிடலாம், முடிஞ்சிடும்.
you continue the tour. 1 ஹவர்ல வீட்டுக்கே போயிடலாம். வீட்டுக்கு போயிடலாமா இல்லை மொத்தமாவே போயிடலாமா?
அதெல்லாம் கேட்காது. புல்லட் வந்ததுக்கு அப்புறம் பாரு. இப்ப என்னமோ கேட்டீங்க ஜப்பானு, அதுக்கப்புறம் என்னமோ கேட்டீங்க துபாய்.
புல்லட் ஜப்பானுக்கு போனதும் கொடைக்கானல் போனதும் துபாய்க்கு
துபாய் துபாய் நாங்க போயிட்டு இருந்ததுக்கு வந்து துபாயில வெள்ளக்காடு வந்துச்சு.
வெள்ளக்கால் வந்துச்சு, வெள்ளம் வந்துருச்சு.
வெள்ளம் வெள்ளம் எப்படி இருந்துச்சு? எங்க தலைவர் கால் பட்ட நேரம் அது.
எப்படி இருந்துச்சு?
எங்க ஆட்சியோட சாதனைகள் அதுவும் இருக்கு.
இப்பதான் ஞாபகம். சென்னையில வெள்ளம் வந்துச்சா?
உனக்கு இன்னொன்னா மறந்து போயிருக்கு. நானே எடுத்து போட்டேன் எல்லாத்தையும்.
சென்னையில வெள்ளம் வந்துச்சா?
சென்னையில வெள்ளம் வந்துச்சு.
நீங்க தானே சொன்னீங்க சிங்கார சென்னை பேக்கேஜிங்லாம் சொன்னீங்க.
ஆமா. ம் ம் ம்
இப்ப தூத்துக்குடி திருநெல்வேலி வந்தது கூட எதிர்பாராத ஒரு கனமழைன்னு விட்டுருவோம், அதை விட்டுருவோம்.
ஆமா சரி விட்டுருங்க, அதான் நல்லது உங்களுக்கு. இதே மாதிரி எல்லாத்தையுமே விட்டுருக்க. விட்டுட்டீங்கன்னா நாங்க பேசாம இருப்போம்.
சென்னைக்கு வந்ததுக்கு என்ன பதில்? என்ன பதில்?
சென்னை ஆமா வெள்ளம் வந்ததுக்கு நாங்க என்னமோ பண்ண முடியும். திருப்பூர் மழை பெய்யுது திடீர்னு.
இல்ல ஐயா கருணாநிதி அவர்களும் வெள்ளத்துல வந்த போட்டோ இருக்கு, ஐயா ஜெயலலிதா அவர்களும் வெள்ளத்துல வந்த போட்டோ இருக்கு, ஐயா ஸ்டாலின் அவர்களும் வெள்ளத்துல வந்த போட்டோ இருக்கு.
ம் ம் இந்த சாதனை பார்த்தாலா? இதுவே சாதனை தானே. நாங்க எல்லாருமே வெள்ளத்துல எங்க தலைவர் கூட நடந்திருக்காங்கல்ல, இந்த சாதனை பார்த்தாலா உனக்கு?
இது என்ன சாதனை? இன்ன வரைக்கும் சென்னை தலைநகர், தமிழ்நாட்டோட தலைநகர் தத்தளிச்சுட்டு இருக்கு.
ஆமா
ஒரு சின்ன மழைக்கே தாங்க மாட்டேங்குது. இதுக்கு என்ன பண்ணிருக்கீங்க?
அப்படிதான் ஒண்ணும் பண்ண முடியாது. எல்லாம் பேக்கேஜிங்ல போயிட்டு இருக்கு. அம்மா பிரியா பேசுனது கேட்டியா இல்லையா?
இந்த பேக்கேஜ்
இப்போ 4500 கோடி ரூபா பேக்கேஜா நம்ம சொல்லிச்சு அம்மா. அதுல பேக்கேஜிங்ல போயிட்டு இருக்கு. எல்லாம் பேக்கேஜிங்குள்ள போயிட்டே இருக்க மட்டும். இன்னும் கொஞ்ச நாள் தான் சென்னையை மொத்தமா எல்லாம் வாக்கியா போட்டு முடிச்சிருவோம்.
முடிச்சிருவீங்க.
அப்புறம் தண்ணி வீட்டுக்குள்ளே நேரம் வர மாதிரி சிஸ்டம் ரெடி பண்ணிடுவோம். ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
வீட்டுக்குள்ளே நேரம் வர மாதிரி அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு.
ஆமா எல்லாம் நடக்கு, அவ்வளோதானே, எல்லாம் முடிஞ்சிருச்சு.
இன்னும் 2 வருஷத்துல மக்கள் என்னவா இருப்பாங்க?
இன்னும் 2 வருஷத்துல மக்கள்லாம் ஒன்றும் பெருசாக மாற மாட்டாங்க. நாங்கள் பார்த்துக்கலாம். அப்படியே எங்கள் தலைவரோட சாதனையை சொல்லி, எங்கள் ஆட்சியோட சாதனை சொல்லி சொல்லி ஓட்டு கேட்க மாட்டோம்.
சாதனைன்னு சொல்றாரு.
காசு கொடுத்து ஓட்டு கேட்போம், போட்டுருவாங்கன்னு சொல்ல வந்து நீ அதுக்குள்ள அவசரப்பட்டுட்டேன். சரியா?
சரி,
இனிமேல் இந்த ஆட்சி சாதனை கேட்கணும்னு குறுக்க வந்து கேள்வி கேட்க மாட்டோம்.
இல்ல எவனும் வந்து கேட்க மாட்டாங்க.
ஏதாவது உனக்கு கேட்கணும்னா
ஆனா எனக்கு என்ன சந்தேகம்னா, இவ்வளவையும் தெரிஞ்சுக்கிட்டும் எப்படி முட்டு கொடுக்குறீங்க? அதே குரல் குரல்
குரல் குரல் அவனா ஐயோ
ஊடகம் அது இதெல்லாம் ஊடகங்கிறது நியாயமா பார்த்தா கேள்வி கேட்கணும்.
இந்த வேல் வீச்சு
வேள்விச்சு ஏன் எப்படி இதெல்லாம் உங்களால மட்டும் முடியுது?
வேல் அவர் வேல் வீசுவாரு. ஆனா பக்கத்துல இருக்க மேலே வீசுவாரு, தூரத்துல இருக்கணும் பார்த்து வீச மாட்டாரு அவர். அப்படியாது அதை விட்டுருவோம்.
சரி, எப்படி இப்படிலாம் உங்களால முட்டு கொடுக்க முடியுது? இவ்வளவு தெரிஞ்சுக்கிட்டு அதான் கேட்கறேன், எப்படி முட்டு கொடுக்க முடியுது?
இது போக இன்னொரு சேனல் வச்சிருக்கோம், யூட்டன். இதுக்கு தான் ஆள் போட்டு வச்சிருக்கோம் சொல்லுவாங்க. யூட்டன் வச்சிருக்கோம், யூடியூப் போட்டு வச்சிருக்கோம், பேரவை வச்சிருக்கோம், கழுதா குதிரை என்னென்னமோ சேனல் இருக்கு.
ம்
தெரியுமா தெரியாதா? இவங்க பூரா இதை பேச மாட்டாங்க. முதலமைச்சர் நடந்தாரு, நின்னாரு, படுத்தாரு, உட்காந்தாரு, இதை தான் பேசுவாங்க. அதுதான் செட் பண்ணிருக்காங்க. இப்போ வந்து எங்க ஐயா சின்னவர் வந்து லண்டன்ல இருக்காரு, அவர் போயிருக்காரு, வந்துருவாரு.
ம்
அடுத்த மாசம் வந்தவர் வந்து மறுபடியும் எங்க வேலையை ஆரம்பிச்சிருவோம். எப்படி இப்போ நடந்துச்சுல அதெல்லாம் மறுபடியும் திரும்ப நடக்கும்.
எப்படி
அதாவது சாதனைகளை கொண்டு வந்துருவோம் எல்லாத்தையும்.
ஒரு சதவி பண்ண மாட்டியே அப்ப?
சாதனை என்னன்னு ஏன்ட்ட கேட்காத. எங்க பக்கத்து இருக்கிற முனியாண்டிட்ட போய் கேளு, அவன் சொல்லுவான் சாதனை என்னன்னு. என்னையவே போட்டு 3 ஆண்டு ஆட்சி முனியாண்டியே சாட்சி. அவர் வரட்டுமா?